Assalamu alaikum and hi everyone, I'm Asma from ASMA'S KITCHEN. Welcome back to another video. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்பவும் டேஸ்டியான ஃபஜ்ஜியான brownie recipe தான் பார்க்க போகிறோம். அதுவும் க்ரிங்கிள் டாப்போடு வந்திருக்கு. இப்போல்லாம் வந்து ட்ரெண்டிங்கில் இருக்கிறனால எல்லாருமே இதை வந்து ரொம்ப விரும்பி விரும்பி சாப்பிட்றாங்க. அதுவும் இல்லாமல் கடையிலெல்லாம் விலை கொடுத்து வாங்கி சாப்பிட்றாங்க. கம்மியான குவான்டிட்டியில் உங்களுக்கு நிறைய விலை வச்சு தான் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதுவே நம்ம வீட்லேயே சுலபமாக கம்மியான இன்க்ரீடியன்ட் வச்சு செஞ்சோம்னா குவான்டிட்டியும் நிறைய வரும். நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கம்மியாக தான் ஆகும் வீட்டில் செய்யும்போது. ஸோ இந்த மாதிரி டேஸ்டியான ஒரு brownie எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாமா? வாங்க. ஓடிஜி இல்லாமல் கூட நம்ம அடுப்புலேயும் இதை பேக் பண்ணலாம். ஓடிஜியில் பேக் பண்ணுறதுனால தான் பர்ஃபெக்டாக வருதுன்னு நினைக்க வேண்டாம். அடுப்புலேயும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து இதை பேக் பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஓடிஜி வாங்குறதுக்கு முன்னாடி வந்து அடுப்பில் தான் பேக் பண்ணி எடுத்துகிட்டு இருந்தேன். இப்போ பார்த்திங்கன்னா கரெக்டாக 100 கிராம் வந்து பட்டர் எடுத்துக்கோங்க. 150 கிராம் வந்து டார்க் காம்பவுண்ட் சாக்லேட் யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் டைரி மில்க் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு கட்டுப்படி ஆகாது. டார்க் காம்பவுண்ட் யூஸ் பண்ணுங்கள். இது வந்து அமேசான், ஃப்ளிப்கார்ட், இப்போல்லாம் மீஷோலேயும் இது அவைலபிளாக இருக்குது. லிங்க் வேணால் கேளுங்க, நான் அட்டாச் பண்ணுறேன். கீழே ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஹீட் பண்ண வச்சிட்டிங்கன்னா அந்த ஹீட்லேயே மேலே இருக்கிற பாத்திரம் சூடாயிரும். ஸோ அப்போ வந்து ஈஸியாக வந்து உங்களுக்கு மெல்ட் ஆயிரும். இதுக்கு பேர் தான் வந்து டபுள் பாயில் மெத்தட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்காக தான் கிளியர் பண்ணிவிட்டேன். இப்போ இது நல்லா ஆறட்டும், சைடில் எடுத்து வச்சுருங்க. ஒன்ஸ் நல்லா பாயில் ஆனதுக்கப்புறம், அதாவது மெல்ட் ஆனதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ ஒரு க்ளீனான பவுல் எடுத்துகிட்டு அதில் 3 எக்கு சேர்த்துருக்கேன். எக்கு சேர்த்துட்டு விஸ்க் இருக்கு இல்லையா, அதை வச்சு நல்லா வந்து நீங்கள் அடிச்சிருங்க. இதுக்கு வந்து எலக்ட்ரிக் பீட்டர் அவ்வளோவா யூஸ் ஆகாது. நான் கொஞ்சம் நிறைய குவான்டிட்டியில் செய்கிறதுனால விஸ்க் வச்சு கையெல்லாம் வலிக்கும், அதனால தான் எலக்ட்ரிக் பீட்டர் யூஸ் பண்ணுறேன். இதில் 1 டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ் வந்து சேர்த்துருக்கேன். நான் என்னெல்லாம் சேர்க்குறேன் அதை உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயும் நான் வந்து அட்டாச் பண்ணுறேன். இப்போ வந்து வெனிலா எசன்ஸ் சேர்த்ததுக்கப்புறம் முட்டையை நல்லா பீட் பண்ணிக்கிறேன். ரொம்ப பீட் பண்ண தேவையில்ல. எலக்ட்ரிக் பீட்டர் பார்த்திங்கன்னா பொதுவாக நம்ம பர்த்டே கேக்கு இல்லை ப்ளைன் கேக்கு, ஸ்பாஞ்ச் கேக்கு இந்த மாதிரி வந்து கேக்கெல்லாம் செய்கிறதுக்கு மட்டும்தான் வந்து எலக்ட்ரிக் பீட்டர் ரொம்ப ரொம்ப தேவைப்படும். பட் ப்ரௌனிக்கு பார்த்திங்கன்னா எலக்ட்ரிக் பீட்டர் இல்லாமல் கூட நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஏன்னா அவ்வளோவா வந்து நம்ம இதை பீட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இப்போ நான் வந்து சுகர் சேர்த்துருக்கேன். நான் வந்து கொஞ்சமாக ப்ரௌன் சுகரும் இருந்ததுனால அதுவும் சேர்த்து அரைச்சிட்டேன். அதனால தான் கொஞ்சம் சுகரோட கலர் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு. அரௌண்ட் 250 கிராம் வந்து சுகர் எடுத்துக்கோங்க. நீங்கள் ஒயிட் சுகர் எடுக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கலாம். அதுக்கு பதிலாக நீங்கள் ப்ரௌன் சுகர் யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட எது அவைலபிளாக இருக்கோ அந்த டைமில் நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ சுகரெல்லாம் சேர்த்து நல்லா பீட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம், அதாவது ஒரேடியாக ஆட் பண்ணிக்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி சுகர் நீங்கள் பீட் பண்ணி எடுத்துக்கோங்க.
ஒரு கொஞ்சம் க்ரீமியான கன்சிஸ்டன்சி வந்ததும் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதில் வந்து மைதா மாவை ஃபஸ்ட்டு நம்ம சேர்த்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சல்லடை ஒன்று வச்சுட்டு அதுக்கு மேலே 100 கிராம் வந்து மைதா எடுத்திருக்கேன். ஜலிச்சு சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா வரும். இப்போ அதுக்கு மேலேயே பார்த்திங்கன்னா 60 கிராம் வந்து கொக்கோ பவுட்ரு வந்து சேர்த்துருக்கேன். இதுவும் நல்லா ஜலிச்சு வந்து சேர்த்துக்கலாம். இது ரெண்டுமே ஜலிச்சதுக்கப்புறம் வந்து 2 பிஞ்ச் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்வீட் வந்து பேலன்ஸ் பண்ணும். அதுக்கப்புறம் நம்ம எந்த ஸ்வீட் செஞ்சாலும் உப்பு சேர்க்கும்போது அந்த டேஸ்ட்டே வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அப்போ தான் வந்து தெகட்டாமல் கூட இருக்கும். ஸோ உப்பு சேர்த்துட்டு இப்போ கட் அண்ட் ஃபோல்டு மெத்தடில் நம்ம வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி ஃபோல்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே வந்திங்கன்னா ஈஸியாக வந்து மிக்ஸ் ஆயிரும். நம்ம எடுத்துருக்கிற குவான்டிட்டிக்கு எக்ஸ்ட்ரா பாலோ இல்லை தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இப்போ நம்ம மெல்ட் பண்ணி வச்சு ஆற வச்சுருக்கிற இந்த சாக்லேட் மிக்சரை நம்ம இதுக்குள்ளே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக ஜஸ்ட்டு ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன், பெரிய டேபிள் ஸ்பூனில் வந்து மில்க் மேட் சேர்த்துருக்கேன். மில்க் மேட் அப்படி இல்லைன்னா ஒன்றும் இல்லை, ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் எந்த ட்ரேயில் வந்து ஆட் பண்ண போகிறீங்களோ அதை ஆல்ரெடி வந்து பட்டர் பேப்பர் வந்து லைன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் ஈஸியாக வந்து உங்களுக்கு வேலை முடிஞ்சிடும். இப்போ ஈவனாக எல்லா பக்கமும் நம்ம வந்து ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கலாம். அங்கங்கே மேலே கீழே இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் ஸ்பேச்சுலா வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒயிட் சாக்லேட், டார்க் சாக்லேட் உள்ளே சேர்த்துருக்கேன். அந்த கிளிப்ஸ் வந்து மிஸ் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். ப்ரீ ஹீட்னா என்னன்ட்டு சில பேர் கேட்டிருந்தீங்க. ப்ரீ ஹீட்னால் நம்ம வந்து வெறுமனே எம்டியாக இருக்கிற மைக்ரோவை ஓடிஜியை நம்ம ஹீட் பண்ணி வைக்கிறது தான் ப்ரீ ஹீட்டு. வெறும் காலியாக இருக்கிற ஓடிஜியை கொஞ்ச நேரம் ஒரு 5 மினிட்ஸ் இல்லைன்னா 10 மினிட்ஸ் நம்ம வந்து சூடு பண்ண வச்சிடணும். அதுக்கப்புறம் வந்து ஆஃப் ஆயிரும் இல்லையா, அதுக்கப்புறம் மறுபடிக்கும் ஓப்பன் பண்ணி பேக் பண்ண வச்சிட்டோம் அப்படின்னா மேலே வந்து கிராக்ஸ் விழுக்காமல் வந்துடும். அதுக்கு தான் வந்து நம்ம ப்ரீ ஹீட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்கிறது. 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணதுக்கப்புறம் 25 மினிட்ஸ்க்கு நான் வந்து பேக் பண்ண வச்சுருக்கேன். நான் 2 பேட்சாக வந்து செஞ்சுருக்கேன் பார்த்தீங்களா. இது என்னோடய ஓடிஜி கொஞ்சம் பெருசு இருக்கிறதுனால நான் 4 கூட வந்து பேக் பண்ணலாம் அட் அ டைமில். இப்போ பார்த்திங்கன்னா 25 மினிட்ஸில் நல்லா சூப்பராக வந்து ஹீட் ஆகிடுச்சு. பட் brownie யை பொறுத்த வரைக்கும் நல்லா கம்ப்ளீட்டாக ஹீட் ஆறணும். நல்லா கம்ப்ளீட்டாக ஹீட் ஆனதுக்கப்புறம் கட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா கரெக்டான பீசஸ் வரும். அதுக்கப்புறம் நம்ம போடுற பட்டர் பேப்பர், பார்ச்மெண்ட் பேப்பர் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு குவாலிட்டியாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு கீழெல்லாம் ஒட்டாமல் பர்ஃபெக்டாக வரும். ஸோ அவ்வளோதான். நல்லா ஆறுனதுக்கப்புறம் கட் பண்ணி எடுத்தாச்சு. brownie பார்க்கவே ரொம்ப டெம்டிங்காக நல்லா க்ரிங்கிள் டாப்போட நல்லா ஃபஜ்ஜியாக சூப்பராக வந்திருக்கு. இதுக்கு உள்ளார இருக்கிற அந்த சாக்லேட்டும் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராகவே தெரியுது. ட்ரை பண்ணி நீங்களும் கமெண்ட்ஸ் அண்ட் ஃபீட்பேக் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம ஆட் பண்ணியிருக்கிற இந்த பொருட்கள்லாம் வந்து நீங்களே வந்து கால்குலேட்டர் பண்ணி பாருங்கள். எனக்கு அரௌண்ட் பார்த்திங்கன்னா 70 பீசஸ், அதுவும் நல்லா தாராளமாக பெருசு பெருசாக கிடச்சிது 2 டின்ல இருந்தும்.
ஸோ ஹோப் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.